உலக ஒருமைப்பாட்டு உறவினரே அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் முற்பகுதியிலே நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் முற்பகுதியில் நாம் கண்ட அனுபவங்கள் அடிப்படையிலே இன்று சில சிந்தனை கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகின்றோம். Puyaloosai வலையொலியினூடாக கடந்த காலங்களில் பல்வேறுபட்ட சிந்தனை கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்திருக்கின்றேன். அதிலே பலர் நன்மை அடைந்திருக்கின்றார்கள். சிலர் அந்த கருத்துக்களின் அடிப்படையிலே செயற்பட்டு தங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியும் கண்டுள்ளார்கள். அந்த வகையில் இயற்கை இனிமையானது என்ற தலைப்பில் சில சிந்தனை கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகின்றேன். இன்றைய உலகத்திலே மனிதனுடைய வாழ்க்கையானது இயந்திரமயமாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. அதாவது மனிதன் எந்த விதமான இலக்குமின்றி பேருக்காக வேண்டியும் புகழுக்காக வேண்டியும் பதவிக்காக வேண்டியும் பட்டத்திற்காக வேண்டியும் தன்னுடைய இயற்கையான இனிமையான வாழ்வியல் காலங்களை வீணடித்து கொண்டிருக்கின்றான். நாம் இயற்கையை வெல்ல முயற்சிக்கின்றோம். இந்த உலகமானது மனித பிறப்பு முதல், அதாவது ஓர் உயிர் தாவரம் முதல் ஆறுயிர் மனிதன் வரை இயற்கையை மீறி செயற்பட முடியாது. மக்கள் என்றவர்கள், மனிதர்கள் என்பவர்கள் பண்புடையவர்களாக செயற்பட வேண்டும். இதைத்தான் அன்று பொய்யாமொழி புலவர் ஒரு குரட்பாவிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அறம்போல் கூர்மையேனும் மரம்போல் ஆவார் மக்கட் பண்பில்லாதவர். இதனுடைய தாற்பயம் உங்களுக்கு விளங்கியிருக்கும். இன்றைய நிலையிலே இந்த மரத்தினுடைய பயன்பாடு என்பது மேலோங்கி நிற்கின்றது. இந்த மரத்தினுடைய பயன்பாடு மேலோங்கி நிற்கின்ற வேளையிலே இந்த மரங்களையும் இயற்கையையும் மனிதன் அழிக்க முனைகின்றான். இதனால் தன்னுடைய வாழ்வியல் இருப்பிடம் என்பது கேள்விக்குறியாக இருக்கின்றது. இந்த நகர்ப்புறங்களிலே வெள்ள வெள்ளப்பெருக்கு ஏற்படுகின்ற வேளையிலே வீடுகளிலுள்ளும் மனிதனுடைய வாழ்விடங்களிலும் அதிகளவான வெள்ளம் ஏற்படுகின்றது. இதற்குரிய காரணம் என்ன?
அன்றைய காலத்திலே மன்னர்கள் விவசாயத்திற்காக வேண்டி பல குளங்களை அமைத்தார்கள். இன்றைய காலத்திலே மனிதன் தன்னுடைய இருப்பிடத்திற்காக வேண்டி குளங்களை நிரப்பி அதன் மேல் வாழ்விடங்களுக்காக செயற்கையான இல்லங்களையும் கடைகளையும் தொழிற்சாலைகளையும் தொழில்நுட்ப நிறுவனங்களையும் அமைக்கின்றான். இதனால் இயற்கையானது தன்னுடைய இருப்பிடத்தை மீறி செயற்படுகின்றது. நாம் இயற்கைக்கு முரணாக செயற்படுகின்ற வேளையிலே எங்களுடைய வாழ்க்கை என்பது கேள்விக்குறியாகும். இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னர் நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். கிராமங்களிலே மக்களுடைய பழக்க வழக்கங்கள் எவ்வாறு இருந்தது, உணவு பழக்க வழக்கங்கள் எவ்வாறு இருந்தது. சூரியன் இரவு முதல் பகல் வரை ஓயாமல் இந்த பூமிக்கு ஒளி தந்து கொண்டிருப்பது போலவே மனிதனும் தொடர்ச்சியாக தன்னுடைய உழைப்பை இந்த பூமிக்கு நல்கி கொண்டிருக்கின்ற வேளையிலே இயற்கையோடு இணைந்து அவன் ஓட விரும்புகின்றான். ஓடும் நிலை ஏற்படுகின்றது. அப்போது அவன் நோயற்ற ஆரோக்கியமான வாழ்க்கையை நோக்கி பயணிக்கின்றான். ஆனால் இன்று இயற்கைக்கு விரோதமாக நாம் செயற்பட்டு கொண்டு போக்குவரத்து வழிகளை இலகுபடுத்தி கொண்டு உணவு பெறும் முறைகளை இலகுபடுத்தி கொண்டு மனிதனுடைய உடலானது நோயினுடைய இருப்பிடமாக இருக்கின்றது. எமது உணவு பழக்க வழக்க முறையானது இயற்கைக்கு முரணாக இருக்கின்றது. இந்த நிலை மாற வேண்டும். இதற்கொரு சிறியதொரு குட்டி கதையை ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். இருபத்தைந்து வருடங்களுக்கு பின்னர், இருபத்தைந்து வருடங்களுக்கு பிறகு ஒரு இளைஞன் தன்னுடைய கிராமத்தை நோக்கி செல்லுகின்றான். அந்த கிராமத்தை நோக்கி செல்லுகின்ற வேளையிலே அந்த கிராமம் இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னர் எவ்வாறு இருந்ததோ அதே மாதிரிதான் இருக்கின்றது. அங்கே இருக்கின்ற மக்களும் அதே மாதிரிதான் இருக்கின்றார்கள். இவன் திகைத்து போனான். எல்லோரும் சந்தோஷமாக இருக்கின்றார்கள், ஒருவருக்கொருவர் உதவி செய்கின்றார்கள், எந்த விதமான கவலையும் இன்றி இருக்கின்றார்கள். அப்பொழுது அந்த இடத்திற்கு இவனோடு கல்வி கற்ற ஒரு நண்பன் வருகின்றான். அவனை கண்டதும் இவன் தன்னோடு கல்வி கற்றவன் என்ற அடையாளத்தை புரிந்து கொண்டான். புரிந்து இருவரும் கட்டி தழுவி உரையாடுகின்றார்கள். உரையாடிய வேளையிலே இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னர் கள்ள கபடமற்ற அந்த அந்த கிராமத்தினுடைய மண் வாசனையை அந்த இளைஞனில் அவன் கண்டான். அப்பொழுது யோசிக்கின்றான், நாம் எங்களுடைய வாழ்க்கையினுடைய தேவைகளை அதிகரித்துக் கொண்டு போகின்ற வேளையிலே, அதாவது அடிப்படை தேவைகள் அத்தியாவசிய தேவைகளுக்கு அப்பாற்பட்டு ஆடம்பர தேவைகளுக்கு போகின்ற வேளையிலே மனிதனுடைய வாழ்க்கை என்பது கேள்விக்குறியாகின்றது என்பதை உணர்ந்து கொண்டான். இதுதான் கதை. இந்த கதையை அடிப்படையாக வைத்துக் கொண்டு நீங்கள் உள்ளே சென்று பாருங்கள். இன்றைய நிலையிலே மனிதன் மனிதனை சாப்பிடுகின்றான். எந்த துறையாக இருந்தாலும், அரச துறையாக இருந்தால் என்ன, அரச ஊழியர்களாக இருந்தால் என்ன, அரசியல்வாதியாக இருந்தால் என்ன, சமூக சேவையாளனாக இருந்தால் என்ன, சமயவாதியாக இருந்தால் என்ன, அல்லது கண்டுபிடிப்பாளராக இருந்தால் என்ன, மனிதனை மனிதன் சாப்பிடுகின்றான். ஒரு மனிதன் செய்த குறையை சுட்டிக்காட்டி தன்னை நியாயப்படுத்த விளைகின்றான். இந்த உலகத்திலே இவ்வாறு மனிதனை மனிதன் சாப்பிடுவதால் உலகத்திலே ஒரு போட்டி நிலை வந்திருக்கின்றது. அதனால்தான் ஒரு மனிதன் தவறு செய்கின்ற போது இன்னொரு மனிதன் கண்டிக்கின்றான். ஆனால் அந்த தவறு செய்த மனிதனை திருத்தி நல்வழிப்படுத்துகின்ற நிலை என்பது இல்லாமல் போயிருக்கின்றது. இந்த நிலை இல்லாமல் போனதால் தான் இயற்கையானது இன்று எம்மீது சீற்றம் கொண்டிருக்கின்றது. இயற்கையின் பால் இசைந்து வாழ்ந்து அந்த கிராமத்துக்கு சென்ற அந்த இளைஞன் அங்கிருக்கின்ற மக்கள் எவ்வாறு வாழ்கின்றார் என்ற முறையை கண்டது போன்று நிலையை இன்று நகர்ப்புறங்களிலே காண முடியாது. இந்த நகர்ப்புறங்களிலே ஒரு இயந்திரமயமான வாழ்க்கை அனுபவம் இருக்கின்றது. இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரையான கடைசி காலப்பகுதி வரை நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். இரண்டாயிரம் ஆண்டுக்கு முதல் மனிதர்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், அவருடைய பண்பாட்டு விழுமியங்கள், பொழுதுபோக்குகள், போக்குவரத்து வசதிகள் எவ்வாறு கட்டமைக்கப்பட்டிருந்தது என்று. ஆனால் இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டுடைய முற்பகுதியிலே அவனுடைய உடைமைகள், தேவைகள், போக்குவரத்து வசதிகள் எவ்வாறு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்று சிந்தித்து பாருங்கள். நாங்கள் மற்றவர்களை மற்றவர்கள் தாக்குவதையும் மற்றவர்கள் குறை காண்பதையும் மற்றவர்களுடைய குறையை மேன்மைப்படுத்தி கூறுவதிலுமே இருக்கின்றோம்.
ஓசோ அவர்களுடைய கருத்தின்படி ஒரு சமூகத்திலே சமூக புரட்சியோ அரசியல் புரட்சியோ அல்லது பொருளாதார புரட்சியோ ஏதாவது ஏற்படுமா ஏற்பட வேண்டுமாயின் அந்த சமூகத்திலே ஒவ்வொரு மனிதன் மனதிலும் ஒவ்வொருவரும் தான் இயற்கையோடு இணைந்து வாழ்கின்ற நிலை ஏற்பட வேண்டும் என்று ஓசோ குறிப்பிடுகின்றார். ஆனால் இந்த ஓசோவினுடைய கோட்பாட்டு அடிப்படையிலே இன்றைய உலகம் செயற்படுகின்றதா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இயற்கை இனிமையானது என்பதே இன்றைய தலைப்பு. இந்த இயற்கையிலே இனிமையான பறவைகளின் ஓசைகளை கேட்கின்றோமா? இயற்கையாக பூத்து குலுங்குகின்ற பூக்களை ரசிக்கின்றோமா? இயற்கையாக வருகின்ற வெள்ளப்பெருக்கை ரசிக்கின்றோமா? இயற்கையாக வருகின்ற காற்றை ரசிக்கின்றோமா? இயற்கையாக வருகின்ற மழையை ரசிக்கின்றோமா? இயற்கையாக வருகின்ற புயலை ரசிக்கின்றோமா? ஆனால் இவற்றையெல்லாம் இன்று பேய் மழை, கடும் மழை, கொடும் மழை என்று சொல்லுகின்றார்கள். இனிமையான மழையும் இயற்கையான காற்றும் இனிமையான நீரும் இந்த இனிமையான ஐம்பூதங்களும் இன்று மக்கள் மீது சீற்றம் கொண்டு கடுமையாக கொடுமையாக தாக்க வேண்டியதன் காரணம் என்ன? மனிதனை மனிதன் தாக்குகின்றான். அரசியலிலே அரசியல் அதிகாரத்திற்கு வந்து இன்று அரசியல் உலகளாவிய ரீதியிலும் சரி, எமது நாட்டிலும் சரி, சாதாரண மக்கள், அதாவது ஒரு விவசாய குடும்பம் அல்லது அன்றாடம் உழைத்து வாழ்கின்ற மக்களின் மத்தியிலே எந்த விதமான மாற்றமுமே இன்று ஏற்படவில்லை. அவர்கள் உழைத்துக் கொண்டேதான் இருக்கின்றார்கள். ஆகவே எல்லாமே பேச்சளவிலே தான் இருக்கின்றது. ஆகவே இந்த பேச்சளவு நிலையை கண்டு இயற்கையானது சீற்றம் கொண்டது. இந்த இயற்கை சீற்றம் கொண்டதால் இந்த இயற்கை இனிமை தன்மையை இழக்கும் நிலையை நாம் அந்த சீற்றத்தை ரசிக்காமல் இனிமை அற்ற நிலையிலே இயற்கையை கொடுமையாக நோக்கின்றோம். இந்த இயற்கைக்கு கொடுமை விளைவித்ததன் விளைவாகவே இயற்கையானது எமக்கு சீற்றத்தினூடாக பல தத்துவ கருத்துக்களையும் தத்துவ இயல்புகளையும் குறிப்பிடுகின்றது. ஆகவே நாங்கள் இயற்கையோடு இணைந்து இயற்கையின் பால் வாழ்வோம். வாழ்ந்தால் எங்களுடைய வாழ்க்கையானது மிகவும் சந்தோஷமான வழியில் செல்லும். இந்த உலகத்திலே பிறந்த மனிதர்கள் அனைவரும் வாழ்வதற்காகவே பிறந்தார்கள். தத்துவவியலாளர்கள் கருத்து அடிப்படையிலே வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகவே வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்றைய நிலையிலே பாருங்கள், ஒரு குடும்பத்தில் இருந்தால் என்ன, ஒரு கிராமத்தில் இருந்தால் என்ன, ஒரு நாட்டில் இருந்தால் என்ன, எந்த நேரமும் எந்த தொடர்ச்சியாகவும் இருக்கின்றதை கொண்டு திருப்தி அடைகின்ற மனநிலையை விடுத்துவிட்டு இல்லாத நினைத்துக் கொண்டு தங்களுடைய வாழ்க்கையிலே தினமும் சண்டை பிடித்துக் கொண்டு தங்களுடைய வாழ்நிலை எங்களை தங்களுடைய ஆயுள் காலத்தை குறைத்து நாம் இந்த உலகத்திலே வாழ்கின்ற காலத்திலே அதிக காலம் நித்திரைக்கே செலவழிக்கின்றோம். ஆனால் சமூகத்திற்கு தீர்க்கமான தன்னிறைவான ஆற்றல் மிக்க சமூக கருத்துக்களை முன்வைத்து நாங்கள் இந்த வாழ்க்கையை பயனுறுதி மிக்க தகையிலே வாழ்ந்தோமா என்றது கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. பிறப்பு முதல் இறப்பு வரை நாம் மற்றவர்களை குறை சொல்லிக்கொண்டு குறையோடவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இயற்கையானது இனிமையானது என்ற இந்த சிந்தனை கருத்துக்கள் உங்கள் அனைவருக்கும் பயன்பாடுடையதாக இருக்கும். தொடர்ச்சியாக இந்த Puyaloosai வலையொலியின் ஊடாக பலர் பல கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த சிந்தனை கருத்துக்கள் உங்களுக்கு பயன்பாடுடையதாக இருக்கும். தொடர்ச்சியாக எம்மோடு இணைந்திருங்கள். விடைபெறுகின்றேன் அன்புடன். நன்றி. புயல் நேசன்.